அருமையான ஒரு பாட்டு. காலையிலேருந்து திருவையாறும் காஞ்சிபுரமும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க. 177, பதிகம் 150, பதிகம் 150 புது புக்கு. நம்பி ஆரூரர் இடது கண் பெற்ற பதிகம். பண் தக்கேசி, ராகம் காம்போதி, தாளம் ஆதி தாளம். பாட்டு பெருசா இருக்கேன்னு பயந்துடக்கூடாது, புரியுதா? ரொம்ப எளிமையான நடை இது. பன்முறை பாடுறது கஷ்டம், பாராயண முறை ரொம்ப எளிமையாக பாடிடலாம். இந்த பதிகம் எல்லாத்துக்கும் அருமையான ஒரு நடை பாராயணம் சொல்லிக் கொடுக்குறேன், அழகாக நீங்கள் பாடிடலாம். திரு கச்சி ஏகம்பம். ஆலம் தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவ குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. தக்கிட்ட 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 நடை தக்கிட்ட நடை எவ்வளோ எப்படி இருக்கோ அப்படியே படிச்சுட்டு வாங்க, எளிமையாக படிச்சாலும். இப்போ ஆலந்தான் உகந்த அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதே தும், அது வரையும் ஒரு வரி. நம்ம நீளமாக எழுதாதனால 8 வரி மாதிரி போட்டிருக்கோம். ஆனால் தொழுதேத்தும் வரையும் ஒரு வரி. இப்போ அது வரையும் நான் சொல்றேன், உள் வாங்கி சொல்லுங்க, சரியா? தாளம் போட்டே வாங்க. ஆலம் தான் உகந்த அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும்
ஆலந்தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும்.
சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை
சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை.
ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற
ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற
கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே.
கால காலனை கம்பனம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
உற்றவர் குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையார் உம்பர் கோனை.
உற்றவர் உதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையான்
சத்தமா.
பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவி பார்மனம் பாவி கொண்டானை.
பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவி பார்மனம் பாவி கொண்டானை.
அற்றமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
அற்றமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
இப்படியே போடுங்க, திருப்பாதீங்க, இப்படியே போடுங்க. திருப்புனீங்கன்னா டைமிங் மாறிடும். திருப்புனா ஆதி தாளம் போடணும், இல்லைன்னா சிங்கிள் தாளம்னா இப்படியே தட்டிட்டே தான் வரணும். சரியா? கற்றை வார்சடை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
கற்றை வாசடை கம்பனம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
இப்போ இது எல்லாமே உங்களுக்கு புதுசு தானே? இப்போ அடுத்த பாட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அதுக்கு அடுத்த பாட்டு நான் சொல்லித்தரேன். ஒன்று விட்டு ஒன்று நான் சொல்லித்தரேன், உங்களால் முடியுதான்னு பார்ப்போம். சரியா? திரியும் தீப்பிழம்பாக, இப்பவும் திருத்திக்கோங்க, தீப்பிழம்பு.
திரியும் முப்புறம் தீப்பழம்பாக
இதில் ஒரு 3 இடத்துல அது மாதிரி பாப்பி மாறி இருக்கு. திரியும் முப்பிழம்பு. அதே பாட்டிலேயே பெரிய கம்பனை கடைசி வரி பாருங்க. எங்கள் பிரானை, இந்த பக்கத்தில் அவ்வளோதான், மீதி வரும்போது நான் சொல்றேன். பாடலாமா? பாடுங்க. திரியும்
திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேற்றிகழானை யின் நீருரி போர்த்து கண்டானை காமனை
2 4 இன்னும் கொஞ்சம் மேலே சொல்லணும். 1 3 கீழே சொல்றோம். 2 4 இன்னும் கொஞ்சம் மேலே போகணும், கொஞ்சம். அடுத்தது மூணாவது வரி. வரிகொள்
வரிகொள் வெள்வளை ஆளுமை நங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
சூப்பர். குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை.
குண்டலந்திகள் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை.
வண்டலம்பும் மலர் கொன்றையினானை வாழ ராமதிசே சடையானை.
வண்டலம்புல மலர்கொன்றை நானை வாழ அதிசய
கெண்டையந்தடங்கண்ணுமை நங்கை எழுமி ஏத்தி வழிபட பெற்ற.
கெண்டையந்தடம் கண்ணுமை நங்கை எழுமி ஏத்தி வழிபட பெற்ற.
கண்டம் நஞ்சுடை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவரே.
கண்டம் நஞ்சுடை கம்பனம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
அடுத்த பாட்டு பாடுங்க. வெல்லும்
வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட தன்னை அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமை அறையவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும்.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும்.
சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை.
தங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை.
மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற.
மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற.
கங்கை ஆளனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
கங்கை ஆளனை கம்பனுமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
விண்ணவர் தொழுதே
யானை வேதம் தான் தோதவல்லானை நன்னினார்க்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் நாமுகக்கின்ற பிரானை எண்ணில் தொல் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணும் மூன்றுடை கம்பனுமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
சிந்தித்தென்றும் நினைந்தழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை.
சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை.
பந்தித்த வினை பற்றறுப்பானை பாலோடா நஞ்சுமா துகந்தானே.
பந்தித்த வினை பற்றறுப்பானை பாலோடானையும் ஆட்டுகந்தானை.
அந்தமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
அந்த புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
கந்த வார்சடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
அந்த வாசடை கம்பனுமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
வரங்கள்
வாழறக்கன்றம் வாலிய புறம் மூன்றெரித்தானை அரக்கன் பெரு வேள்வி நிரந்தரம் செய்த நிட்டண்டகனை பரந்த தொல்புகழாளுமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
இந்த பாட்டுல கடைசி வரி கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை திருத்திக்கணும். அடுத்த பாட்டு 10வது பாட்டுல கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை பாடலாமா? எள்கலின்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல்.
எள்களின்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல்.
உள்ள துள்கி உகந்துமை நங்கை வழிபடச் சென்று நின்றவ கண்டு.
உள்ள துள்கி உகந்துமை நங்கை வழிபட சென்று நின்றவ கண்டு.
வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட.
வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட.
கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியே பெற்றவாறு.
கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
பெற்றம் நீங்களே பாடுங்க.
பெற்றம் ஏறு பெரிய எம்பெருமான் என்ற போதும் கற்றவப்படுவானை காண கண்ணடியேன் பெற்றதென்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலூர் எத்தமிழ் இவை ஈர்வை நன்னெறி உலக எய்துவதாமே.
வா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா பாட்டு? கட்டி சத்தம் கேட்குறது அருமை.